தினமும் காலையில் அலாரம் அடித்தவுடன் எரிச்சலோடு அதை ஸ்னூஸ் செய்துவிட்டு மீண்டும் போர்வையை இழுத்து போர்த்திக் கொள்ளும் நபரா நீங்கள்? இன்னும் ஒரு 5 நிமிஷம் தூங்க மாட்டோமா என்று ஒவ்வொரு நாளையும் ஒரு தோல்வி மனப்பான்மையுடன் தொடங்கி பிறகு அறக்க பறக்க எழுந்து அவசர அவசரமாக வேலைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா? அப்படியென்றால் நீங்கள் வெறும் தூக்கத்தை மட்டும் தள்ளி போடவில்லை, உங்கள் வாழ்க்கையின் வெற்றியையும் உங்கள் கனவுகளையும் சேர்த்துதான் தள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இந்த சோர்வான காலை நேரத்தை ஒரு வெற்றியாளருக்கான துடிப்பான காலை நேரமாக மாற்ற ஹால் எல்ரோட் ஒரு அற்புதமான வழியை காட்டுகிறார். அதுதான் S.A.V.E.R.S என்ற 6 நிமிட மந்திரம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு பெரிய உயரத்தை அடைய விரும்பினாலும் அதற்கு தேவையான தகுதியையும் ஆற்றலையும் உங்கள் மூளைக்கும் உடலுக்கும் இந்த 6 பழக்கங்கள் ஒரே மணி நேரத்தில் வழங்கிவிடும். வெறும் கடமைக்காக எழுவதற்கும் ஒரு நோக்கத்திற்காக எழுவதற்கும் உள்ள வித்தியாசம் என்ன? உங்கள் வாழ்நாள் முழுவதையும் புரட்டி போடக்கூடிய அந்த 6 மாயாஜால காலை பழக்கங்கள் இதோ உங்கள் முன்னே.
1. அமைதி. காலையில் எழுந்தவுடன் பெரும்பாலானவர்கள் செய்யும் முதல் வேலை மொபைல் போனை பார்ப்பது அல்லது அவசர அவசரமாக வேலைக்கு தயாராவது. இது நம் மூளைக்கு அதிகப்படியான அழுத்தத்தை கொடுக்கிறது. இதற்கு மாற்றாக முதல் சில நிமிடங்களை முழுமையான அமைதியில் செலவிடுவது உங்கள் நரம்பு மண்டலத்தை சீரமைக்கிறது. தியானம், பிரார்த்தனை அல்லது ஆழ்ந்த மூச்சு பயிற்சி செய்வதன் மூலம் உங்கள் மனம் ஒரு தெளிவான நிலைக்கு வரும். இந்த அமைதி உங்கள் கவனத்தை ஒருமுகப்படுத்தி நாள் முழுவதும் வரக்கூடிய சவால்களை நிதானமாக கையாளும் சக்தியை உங்களுக்கு வழங்குகிறது. இந்த அமைதியான நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு வெளிப்புற தூண்டுதலும் இல்லாமல் உங்கள் உள்மனதோடு உரையாடுகிறீர்கள். இது வெறும் சத்தமில்லாமல் இருப்பது மட்டுமல்ல, உங்கள் எண்ண ஓட்டங்களை கவனித்து அவற்றை ஒழுங்குபடுத்தும் ஒரு செயலாகும். அறிவியல் ரீதியாக இந்த அமைதி பயிற்சி உங்கள் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் மனச்சோர்வை தடுக்கவும் உதவுகிறது. அமைதியுடன் உங்கள் நாளை தொடங்கும்போது அந்த நாள் உங்கள் கட்டுப்பாட்டில் இருப்பதை நீங்கள் உணர முடியும். இதுவே உங்கள் வெற்றிக்கான முதல் படி. 2. நேர்மறை உறுதிமொழிகள். நாம் நமக்குள் பேசிக்கொள்ளும் வார்த்தைகளுக்கு மிகப்பெரிய சக்தியுண்டு. என்னால் முடியாது அல்லது இன்று கடினமான நாள் என்று எதிர்மறையாக நினைப்பது நம் தோல்விக்கு நாமே போடும் அடித்தளம். நேர்மறை உறுதிமொழிகள் என்பது உங்கள் இலக்குகளையும் நீங்கள் யாராக மாற விரும்புகிறீர்கள் என்பதையும் நிகழ்காலத்தில் உரக்கச் சொல்லும் ஒரு பயிற்சியாகும். நான் முழு ஆற்றலுடன் செயல்படுகிறேன் அல்லது எனது இலக்குகளை அடைய எனக்கு அனைத்து தகுதிகளும் உண்டு என்று நீங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லும்போது உங்கள் ஆழ்மனம் அதை உண்மையாக ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ப உங்களை செயல்பட தூண்டுகிறது. இந்த உறுதிமொழிகள் உங்கள் நம்பிக்கையை சிதைக்கும் பழைய எண்ணங்களை அழித்து புதிய தன்னம்பிக்கையை விதைக்கின்றன. உங்கள் பயம் மற்றும் தயக்கங்களை நீக்கி ஒரு வெற்றியாளருக்குரிய மனநிலையை இது உருவாக்குகிறது. தினமும் காலையில் உங்கள் இலட்சியங்களை உறுதிமொழிகளாக சொல்லும்போது உங்கள் மூளை அந்த இலக்கை நோக்கி பயணிக்க தயாராகிறது. இது வெறும் வார்த்தைகள் அல்ல, உங்கள் எதிர்காலத்தை நீங்களே வடிவமைக்கும் ஒரு மந்திரமாகும். முறையாக செய்யப்படும் உறுதிமொழிகள் உங்கள் ஆளுமையையே மாற்றியமைக்கும் திறன் கொண்டவை. 2. நேர்மறை உறுதிமொழிகள்.
நாம் நமக்குள் பேசிக்கொள்ளும் வார்த்தைகளுக்கு மிகப்பெரிய சக்தியுண்டு. என்னால் முடியாது அல்லது இன்று கடினமான நாள் என்று எதிர்மறையாக நினைப்பது நம் தோல்விக்கு நாமே போடும் அடித்தளம். நேர்மறை உறுதிமொழிகள் என்பது உங்கள் இலக்குகளையும் நீங்கள் யாராக மாற விரும்புகிறீர்கள் என்பதையும் நிகழ்காலத்தில் உரக்கச் சொல்லும் ஒரு பயிற்சியாகும். நான் முழு ஆற்றலுடன் செயல்படுகிறேன் அல்லது எனது இலக்குகளை அடைய எனக்கு அனைத்து தகுதிகளும் உண்டு என்று நீங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லும்போது உங்கள் ஆழ்மனம் அதை உண்மையாக ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ப உங்களை செயல்பட தூண்டுகிறது. இந்த உறுதிமொழிகள் உங்கள் நம்பிக்கையை சிதைக்கும் பழைய எண்ணங்களை அழித்து புதிய தன்னம்பிக்கையை விதைக்கின்றன. உங்கள் பயம் மற்றும் தயக்கங்களை நீக்கி ஒரு வெற்றியாளருக்குரிய மனநிலையை இது உருவாக்குகிறது. தினமும் காலையில் உங்கள் இலட்சியங்களை உறுதிமொழிகளாக சொல்லும்போது உங்கள் மூளை அந்த இலக்கை நோக்கி பயணிக்க தயாராகிறது. இது வெறும் வார்த்தைகள் அல்ல, உங்கள் எதிர்காலத்தை நீங்களே வடிவமைக்கும் ஒரு மந்திரமாகும். முறையாக செய்யப்படும் உறுதிமொழிகள் உங்கள் ஆளுமையையே மாற்றியமைக்கும் திறன் கொண்டவை. 3. காட்சிப்படுத்துதல். காட்சிப்படுத்துதல் என்பது உங்கள் இலக்குகளை அடைந்து விட்டதாக உங்கள் மனத்திரையில் ஒரு திரைப்படம் போல காண்பது. வெற்றியாளர்கள் அனைவரும் தாங்கள் வெற்றி பெறுவதற்கு முன்பே அந்த வெற்றி கோப்பையை தொடுவது போலவும் மேடையில் பேசுவது போலவும் பல முறை கற்பனை செய்திருப்பார்கள். நீங்கள் அடைய விரும்பும் உயரத்தை, நீங்கள் வாழ விரும்பும் வாழ்க்கையை மிக தெளிவாக கற்பனை செய்யும்போது உங்கள் மூளை அதை ஒரு நிஜமான அனுபவமாக பதிவு செய்து கொள்கிறது. இது உங்கள் இலட்சியத்தின் மீது உங்களுக்கு இருக்கும் பிடிப்பை அதிகப்படுத்துகிறது. இந்த கற்பனை பயிற்சி உங்கள் ஆழ்மனதிற்கு ஒரு தெளிவான வழிகாட்டியாக செயல்படுகிறது. நீங்கள் எதை நோக்கி ஓட வேண்டும் என்பதை உங்கள் மூளைக்கு இது மிக துல்லியமாக காட்டுகிறது. வெறும் கனவு காண்பதற்கும் காட்சிப்படுத்துதலுக்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. காட்சிப்படுத்துதலில் அந்த வெற்றியின் உணர்வுகளையும் மகிழ்ச்சியையும் நீங்கள் இப்போதே அனுபவிக்கிறீர்கள். இது உங்களை சோம்பேறித்தனத்திலிருந்து விடுவித்து இலக்கை நோக்கி ஓட வைக்கும் ஒரு உந்து சக்தியாக மாறுகிறது. தினமும் காலையில் 5 நிமிடம் உங்கள் வெற்றியை திரையில் காண்பது போல காட்சிப்படுத்துவது உங்கள் கனவுகளை நனவாக்கும் வேகத்தை அதிகரிக்கும். 4. உடற்பயிற்சி. காலையில் சில நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்வது என்பது உடல் எடையை குறைப்பதற்கானதல்ல, அது உங்கள் மூளையை தூங்குவதிலிருந்து முழுமையாக எழுப்புவதற்கான ஒரு செயலாகும். உடலை அசைக்கும் போது உங்கள் இரத்த ஓட்டம் சீராகி மூளைக்கு அதிகப்படியான ஆக்சிஜன் கிடைக்கிறது. இது என்டார்பின் போன்ற மகிழ்ச்சி ஹார்மோன்களை சுரக்கச் செய்து உங்களை நாள் முழுவதும் புத்துணர்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் வைத்திருக்க உதவுகிறது. 7 நிமிட பயிற்சி அல்லது எளிய நடைப்பயிற்சி கூட உங்கள் உடலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். உடற்பயிற்சி செய்யாத காலை பொழுது மந்தமாகவே இருக்கும். நீங்கள் காலையிலேயே உங்கள் உடலை வருத்தி செய்யும் ஒரு சிறிய முயற்சி உங்கள் மன உறுதிக்கு கிடைக்கும் வெற்றியாகும். இது உங்கள் தூக்க கலப்பத்தை போக்கி வேலையில் அதிக கவனத்தை செலுத்த உதவும். உடற்பயிற்சி செய்வதன் மூலம் உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது மற்றும் உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படுகிறது. சுறுசுறுப்பான உடலே தெளிவான சிந்தனைக்கு அடிப்படை என்பதை உணர்ந்து காலையில் உடலை அசைப்பது மிக அவசியம். 5. வாசிப்பு.
வாசிப்பு என்பது மற்றவர்களின் வாழ்நாள் அனுபவங்களை மிக குறைந்த நேரத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கான குறுக்கு வழியாகும். ஒரு சிறந்த புத்தகத்தை வாசிக்கும்போது அந்த ஆசிரியரின் அறிவும் சிந்தனையும் உங்கள் அறிவாக மாறுகிறது. காலையில் மற்றவர்களின் வெற்றிக் கதைகளையோ அல்லது சுய முன்னேற்ற கருத்துகளையோ வாசிப்பது உங்கள் சிந்தனை திறனை விரிவுபடுத்துகிறது. இது உங்களுக்கு புதிய ஐடியாக்களை தருவதோடு வாழ்க்கையில் வரும் சிக்கல்களை தீர்க்கும் முதிர்ச்சியையும் வழங்குகிறது. தினமும் காலையில் 10 பக்கங்கள் வாசிப்பது என்பது வருடத்திற்கு 18 புத்தகங்களுக்கு சமம். இந்த சிறிய பழக்கம் உங்களை மற்ற 95% சாதாரண மக்களிடமிருந்து தனித்து காட்டும். வாசிப்பு உங்கள் கற்பனை திறனை வளர்ப்பதோடு உங்கள் பேச்சாற்றலையும் மேம்படுத்துகிறது. காலையில் வாசிக்கும் ஒரு நல்ல கருத்து அந்த நாள் முழுவதும் உங்கள் மனதில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டே இருக்கும். அறிவை தேடி செல்லும் இந்த வாசிப்பு பழக்கம் உங்களை ஒரு சிறந்த தலைவராக மாற்றும் வல்லமை கொண்டது. 6. எழுதுதல். எழுதுதல் அல்லது டைரி எழுதுதல் என்பது உங்கள் மனதின் இரைச்சலை காகிதத்தில் கொட்டும் ஒரு பயிற்சியாகும். மனதில் ஓடும் ஆயிரக்கணக்கான எண்ணங்களை எழுதும்போது அவை ஒரு தெளிவான வடிவத்தை பெறுகிறது. இன்று நீங்கள் முடிக்க வேண்டிய முக்கியமான வேலைகள், உங்கள் மனதில் உள்ள புதிய திட்டங்கள் மற்றும் நீங்கள் யாருக்கெல்லாம் நன்றியுடன் இருக்கிறீர்கள் என்பதை எழுதும்போது உங்கள் மனப்பாரம் குறைகிறது. இது உங்கள் சிந்தனைகளை ஒருமுகப்படுத்தி உங்கள் இலக்குகளை நோக்கி உங்களை வழிநடத்துகிறது. எழுதப்பட்ட இலக்குகள் நிறைவேற அதிக வாய்ப்பிருப்பதாக ஆய்வுகள் கூறுகின்றன. உங்கள் நன்றி உணர்வை பதிவு செய்யும்போது நீங்கள் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்பது உங்களுக்கு புரிகிறது. கடந்த கால தவறுகளிலிருந்து பாடம் கற்கவும் எதிர்காலத்தை திட்டமிடவும் எழுதுதல் ஒரு மிகச்சிறந்த கருவியாகும். உங்கள் எண்ணங்களை ஒரு காகிதத்தில் பார்க்கும்போது உங்களால் இன்னும் சிறப்பாக செயல்பட முடியும். இந்த பழக்கம் உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை கண்காணிக்க உதவும் ஒரு காலக் கண்ணாடியாகும்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்குள்ள ஒரு சின்ன நெருப்ப உண்டாக்கியிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த நிமிஷமே உங்க பழைய வெர்ஷனுக்கு ஒரு எண்டு கார்டு போட்டுட்டு அந்த புதிய சாதனையாளரை வெளியே கொண்டு வாங்க. உங்ககிட்ட அந்த வெறி இருந்துச்சுன்னா அதை எனக்கு எப்படி காட்டணும்னு தெரியுமா? கீழே இருக்கிற அந்த லைக் பட்டனை தட்டிட்டு அப்படியே அந்த ஹைப் பட்டனை போட்டு தாக்குங்க. நீங்க கொடுக்கிற அந்த ஒரு ஹைப் இந்த வீடியோவை இன்னும் பல வெற்றியாளர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். அந்த ஹைப் பட்டனை அழுத்தி இந்த தகவலை ட்ரெண்டிங்ல கொண்டு வருவோம். உங்களோட அந்த Miracle Morning நாளைக்கே ஆரம்பமாகட்டும். இதே மாதிரி இன்னும் பல அதிரடி வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி வைங்க.